ஓம் மகா கணபதியை நமக்கு குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகங்களை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த மாசி மாதமானது ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலேருந்து எந்த தேதி காலகட்டங்கள் நடக்கும் நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் முக்கியமா இந்த மாசி மாதமானது பாத்தீங்கன்னாக்கா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்லாம் தமிழ் மாதத்துக்கு மாசி மாத கிரக நிலையம் அடைவுகள் அப்ப பிப்ரவரி பதிமூணுலேருந்து இருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார விருச்சக ராசிக்காரர்களுக்கு எத மாதிரியான பலன்களை இந்த கிரக நிலைகள் கொடுக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் அதில் முதலாவது பார்த்தா உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் எப்பொழுதுமே அசுப கிரகம் சொல்லக்கூடிய லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு

வாங்குவதற்கும் வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க அது மட்டும் போதாது உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு உட்காந்துருக்காருங்க அப்போ ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவானோட சம்பந்தப்பட்டு இந்த நேர காலகட்டத்தில் வெகு நாட்களாக திருமணமே நடைபெறலையே காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தோம் பையனை பார்த்தோம் டக்குன்னு பேசி முடிக்கப்பட்டான் டக்குன்னு நிச்சயம் பண்ணணுன்ற மாதிரியான அமைப்புகள் இந்த மாசி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணத்துக்கான யோக காலகட்டமாகவும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அதே போல அஷ்டமாதிபதியும் உங்கள் Uh... ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்காருங்க அப்ப அஷ்டமாதிபதி சம்பந்தப்படக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக வந்துட்டு ஏன்னா எட்டாம் இடம் அடி அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இறங்க அப்ப அஷ்டமாதிபதி சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது நாட்ல யாரும் பணம் கொடுக்காம காத்துட்டு அந்த நபர்கள் இந்த நேரத்தில் வட்டி மொதலமாக உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாஷமாக வந்துட்டு பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையன் நறுப்பதற்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக வந்துருக்கு உங்களோட ராசிநாதன் உச்ச பெற்று இருக்கனால உங்களோட பேச்சுக்கு யாரும் தடை ஓடுறதுக்கான காலகட்டங்கள்

வளர்ச்சிகள் உண்டுமோ தவிர தளர்ச்சிக்கான காலகட்டங்கள் எல்லாம் கிடையாதுங்க அதனால இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்குன்ற சொல்லலாம் அதே போல இரண்டாம் அதிபதியின் சொல்லக்கூடிய கிரகமானது லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல இருக்கார் ஆனால் ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வையானது தன் குடும்ப ஸ்தானத்துக்கு இந்த மாத காலகட்டத்தில் அழியா சொத்துகள் வாங்குறது வீடு முனை வாசல் வாங்குறது வீடு திருத்தி அமைக்கிறது குடும்பத்தில் ஏதோ ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்புகள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் குரு பகவான் பணத்துக்கு அதிபதி சுக்கரனும் குரு அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்க குடும்பஸ்தானத்தையே அந்த சொந்த வீட்டு அதிபதியை பார்க்கறதுனால பணமானது பல இருந்து கிடைக்கும் இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்ற அதே போல இந்த குரு பகவானோட பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்துக்கு படம் இருக்குங்க பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாட்டை குறிக்கக்கூடிய இறங்க அப்ப இந்த நேர காலங்களில் நீங்கள் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு வருனாக்கா யோசிக்காம முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா அவர் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு அதே போல தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்க பார்வை பலன் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய முடக்க

வீடுமனை வாசல் வாங்காம வீடுமனை வாசல் கட்டாமல் இருந்திருப்பீங்க அப்போ நான்காம் இடம் வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் வீடுமனை வாசல் கட்டிலேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் லோன் போட்டு வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான உங்க காலகட்டமாக இருந்துட்டுருங்க அப்போ நான்காம் அதிபதி வலுப்பெற்று உட்காந்துருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உந்த காலகட்டமாக இருக்குது ஐந்தாம் அதிபதி குருபவன் பகவான் தனக்கு ஆறாம் இருந்தாலும் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ராகுபவன் பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகுபவன் எட்ட பதினோராம் இடத்துல கேது பகவான் விட்டு இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவு உங்களுக்கு ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க இந்த ஒரு வருட காலகட்டத்துக்கு மட்டும் தந்தை வழி சொத்து சோகங்களை மட்டும் பிரிக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து விதிங்க அப்போ தந்தை வழி சொத்து சோகத்தை மட்டும் பிரிச்சிங்கனாக்கா இந்த நேரத்தில் பிரிவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அந்த விஷயத்தில் மட்டும் பாருங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகுபவனோட பார்வையானது சுகஸ்தானத்துக்கு உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு படம் இருக்கனால சம்பந்த துறை பத்திர பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு விதிங்க அப்போ மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க யாருன்றது இந்த உலகத்துக்கு காமிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்து அதே போல ஏழாம் இடத்துக்கு இந்த ராகுபவனோட பார்வை வெகுநாட்டில் திருமணமே நடைபெறலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் உண்டு கணவன் மணி உறவுகளில் ஒன்று செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மணி உறவுகள் பிரிவுகள் பிரிந்த நபர்கள் ஒன்று செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு வெகுநாட்டில் திருமணமாகாத கூடி வரும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்கான வாய்ப்புகளும் பிரகாஷமா இருந்துட்டு இருக்கீங்க அதே போல லாபஸ்தானத்தில் கேது போக உட்காந்துருக்காரு எப்பொழுதுமே அசுபகரங்கள் எல்லாமே பதினோராம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம்ன்றது ஒரு விதி உண்டுங்க அப்போ பதினோராம் இடத்துல கேது போகன் இருக்கிறனால இந்த நேர காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கீங்க அதனால இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு பேர் புகழ் கௌரவமானது நீங்க தேடி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கீங்க இந்த மாத காலகட்டத்தில் உங்க ராசிநாதன் மிகப்பெரிய உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கிறதுனால தெளிவாக சொல்ல வரங்க செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமான் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வரது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் இந்த செவ்வாய்க்கான கிர ஒரு வலிமை செவ்வாய்க்கான கிரகம்னே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தமிழகத்தில் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருங்க அதாவது நாமக்கல்லில் இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்காருங்க அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா சேலம் போகக்கூடிய லைனில் பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காருங்க அப்போ இந்த இந்த மாத காலகட்டத்தில் ஒரு தடவை போய் லட்சுமி நரசிம்மர் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா தேகத்தில் மிகப்பெரிய ஒரு வீரியம் பிறக்கிறத பார்க்க முடியும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது செய்தீங்க அப்படின்னாலும் அந்த காரியங்கள் தடைகள் இல்லாத இருக்குன்றீங்க ஒருவேளை பத்திரப்பதிவு எழுத்து பத்திரப்பதிவு செய்யணும் அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கணும் வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்யணும் ஒரு சில தடைகள் உருவாகும் போல தெரியுதுனாக்கா யோசிக்கவே வேண்டாம் நீங்கள் போய்ட்டு நாமக்கல்லில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கனாக்கா தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் கேது பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கனால உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குன்றீங்க இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா முருகப்பெருமானும் லக்ஷ்மி லக்ஷ்மி அரசியல் இந்த அந்த லட்சுமி அரசு மது நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையானது பண்புக்கு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகும் எனக்கு தெரிஞ்சால் வீடு வாசல் வாங்கணும் வீடு வாசல் கட்டணும்னாக்கா இந்த நேர தான் உன்னதமான காலகட்டம் ஏன்னா நான்காம் இடத்துல சனி என்று சனி சொந்த வீட்டில் ஆட்சிக்குள்ள பெறாருங்க இந்த நேரத்தில் கடன் வாங்கி லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கான காலகட்டங்கள் உருவாகுது கண்டிப்பா ராசிக்காரங்க முயற்சி எடுத்தீங்கன்னா ஒருவருடைய காலத்துக்குள்ள நிறைய கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்